வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை வந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 3 விதமான பதவிகளுக்கு அறிவிப்பாணை வெளியாகிருக்கு. இந்த 3 விதமான பதவிகளுக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, டிகிரி பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகள் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது. எந்தவித ஃபீஸும் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி இருந்தால் டைரெக்டாக நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். அதிகபட்சமாக ஊதியம் வந்து வேலைக்கு தகுந்த மாதிரி 18,000 வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்வது, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான முகவரி, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஆகியவற்றை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் சமூக நலத்துறை வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து சமூக நலத்துறை மூலமாக வெளியிட்டிருக்காங்க. மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஒப்புதல் அடிப்படையில் இந்த வேலைகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த வேலையை வந்து எங்கே அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா மதுரை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையம் செயல்படுது. இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் காலியாக உள்ள இந்த 3 வேலைகளுக்குமான அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு நோட்டிஃபிகேஷன் வந்து மதுரை மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். வாங்க மற்ற விவரங்களை பார்ப்போம். முதலாக வந்து வழக்கு பணியாளர். இந்த பணிக்கு வந்து மொத்த காலியிடங்கள் வந்து 2 வந்து ஒதுக்கியிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 18,000 மாதம் வழங்கப்படும். தகுதிகள் பார்த்திங்கன்னா கல்வி தகுதிகள் சமூக பணி அல்லது உளவியல் ஆலோசகரியலில் இளங்கலை பிஎஸ்சி வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோக வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களுக்கு உதவி புரிதலில் குறைந்தபட்சம் 1 வருடம் முன் அனுபவம் வந்து இருக்க வேண்டும். அடுத்தது அரசு மற்றும் அரசு சாரா திட்டங்களோடு ஒன்றிணைந்து செயல்படுவதோடு குறைந்தபட்சம் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து சமூக பணியில் முதுகலை பட்டம் பிஜி டிகிரி முடித்தவர் கூட இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் ட்ராவல் பண்ண பயண செலவு வந்து உங்களுக்கு கொடுப்பதாக குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டிங்கன்னா இந்த வேலைக்கு வந்து குறிப்பாக 24 மணி நேரம் சுழற்சி முறையில் நீங்கள் பணியாற்ற தயாராக இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 35 வயதுக்குள்ளே இருக்கணும். இந்த வேலைக்கு மதுரை மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
பணி சுழற்சி முறை பார்த்திங்கன்னா 3 ஷிஃப்டாக இருக்குது. முதல் ஷிஃப்ட் வந்து காலை 8 டு மாலை 4 மணி வரைக்கும், மதியம் 12 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும், இரவு 8 மணிலேருந்து காலை 4 மணி வரைக்கும் பணி சுழற்சி முறையில் உங்களை வந்து பணியமர்த்தப்படுவீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்நோக்கு பணியாளர். இந்த வேலைக்கு வந்து 2 காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா மாதம் 10,000 ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு குறைந்தபட்சம் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அலுவலக அமைப்பில் வந்து குறைந்தபட்சம் ஆஃபீஸில் வந்து 1 வருடம் வந்து பணிபுரிந்த அனுபவம் வந்து இருக்கணும், வேலை செஞ்ச அனுபவம் இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சமைக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது வந்து 24 மணி நேரம் சேவையை வழங்க பகல் மற்றும் இரவு நாம் சொன்ன மாதிரி 3 ஷிஃப்ட்டில் வேலை செய்ய தயாராக இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மதுரையை சேர்ந்த பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே பணி சுழற்சி முறை வந்து காலை 8 டு நைட் 8, நைட் 8 டு காலை 8 இந்த ஷிஃப்ட்டில் வந்து நீங்கள் பணிபுரிய தயாராக இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது செக்யூரிட்டி பாதுகாவலர் வேலைக்கு வந்து 2 காலியிடம் ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் 12,000 ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் ஆகிருக்கணும். ஆஃபீஸில் வந்து 1 வருடம் ஒர்க் பண்ண அனுபவம் வந்து இருக்கணும். 24 மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ண தயாராக இருக்கணும். 2 ஷிஃப்ட்டு, காலையில் 8 டு நைட் 8, நைட் 8லேருந்து காலை 8 மணி வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ண தயாராக இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், 3வது தளம், கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மதுரை 20. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் போது அனைத்து சான்றிதழ் நகல்களில் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த வேலைகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 31 வருகிற 31/7/2027க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். வேறு ஃபார்மேட் அப்ளை பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு எழுதுங்க. இங்கே வந்து recent colour passport size photo முடிச்சுங்க. உங்கள் பேர் வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதுங்க. ஆனா பெண்ணா குறிப்பிடுங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து 1/7/2024. ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். என்னென்ன ப்ரூஃப்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்தது கல்யாணம் ஆனவராக இல்லையா. அடுத்தது பேரண்ட்டு, ஹஸ்பண்டு, கார்டியன் நேம் வந்து கொடுக்கணும். நேஷ்னாலிட்டி என்ன நேஷ்னாலிட்டி குறிப்பிடுங்க. குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி சான்றிதழ், ஃபோட்டோ காப்பி ஆஃப் அனைத்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அடுத்தது அட்ரஸ்ஸு, அடுத்தது கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி தான் இமெயில் ஐடி நீங்கள் கொடுக்கலாம். அதர் குவாலிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணி அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து இணைக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டு இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஒத்துக்கிட்டு நீங்கள் சைன் பண்ணி நான் மேலே சொன்ன அட்ரஸ்க்கு வந்து 31/7/2024 தேதிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக விண்ணப்பிக்கணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.